முகநூல்ல அவர் தொடர்ந்து எழுதக்கூடிய இயல்புள்ளவருங்கிறதுனால அந்த வாசித்தல் தான் எனக்கு அவரை பற்றிய அறிமுகத்தை தந்திருக்கக்கூடிய ஒன்று. இந்த அழைப்பை எனக்கு கொடுத்தது, நான் விஜயபாஸ்கரை பத்தி அடுத்து பேசுறேன். இந்த அழைப்பை எனக்கு கொடுத்தது வந்து காயத்ரி. காயத்ரியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நம்ம எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்னா, திராவிட இயக்க குடும்பம், சாதி மறுப்பு திருமணம், இன்று ஒரு கொள்கை வழியிலே வாழ்ந்து வந்த ஒரு இணையருடைய வாழ்க்கை, நடக்கக்கூடாத மரணம். ஏனென்றால் வயது வந்து மிகவும் இளவயது. அதாவது இந்த மரணம் நடந்தது அப்படிங்கிறதே ஒரு ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமாக நமக்கு முன்னால் இருக்கிறது. இப்போ நிறைய பேர் சாதி ஒழிப்பை பத்தி பேசலாம். ஆனா சாதி மறுப்பு திருமணம், ஊரை எதிர்த்து திருமணம் செய்து கொள்வது, அதன் பிறகு அதே கொள்கையிலே வாழ்ந்து காண்பிப்பது, இதெல்லாம் எவ்வளவு சவாலான விஷயங்கள். இங்க வந்து ஓய்வு பெற்ற நீதியரசர் பேசும்போது அவர் சொன்னார், நான் வந்து என்ன பண்றீங்கன்னு கேட்டேன். அந்த கேள்வி ஒன்றும் சாதாரண கேள்வி கிடையாது. ஒரு புத்தகத்தை தூக்கி கொண்டு நான் கொள்கை வழியில வாழ்றேன்னு வர்றவங்கள்ட்ட கேட்கப்பட வேண்டிய ரொம்ப அத்தியாவசியமான ஒரு கேள்வி, நீங்க எப்படி வாழ்றீங்க? நான் இதை ஏன் வலியுறுத்தி சொல்றேன்னா, சாதி ஒழிப்பு திருமணம்ங்கிறது ஒரு நாள் நிகழ்வு அல்ல. அது அந்த திருமணம்ங்கிற அந்த நிகழ்வு ஒரு நாள் நிகழ்வா இருக்கலாம். ஆனா சாதி ஒழித்த வாழ்க்கை என்பது வந்து வாழ்ந்து பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் அதில் சொல்லியும் சொல்லாமலும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் எத்தனை இடர்பாடுகள் இருக்கின்றன, எத்தனை சவால்களை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது புரியும். அதிலும் குறிப்பாக பெண் பெண் தரப்புல இருந்து நீங்க பார்க்கும்போது இந்த சமுதாயத்திலே ஆண் வந்து பொருளாதாரத்துக்காக பொருளீட்டி தர வேண்டிய கடமைப்பட்டவர். பெண் வந்து அதாவது அதை அதனுடைய இன்னொரு பக்கத்தை நான் சொல்றேன், அந்த குடும்பத்தின் சுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரடி பொறுப்பு பொண்ணுக்கு கிடையாது. அவர்கள் வீட்டை பராமரித்துக் கொண்டால் போதும். இது பொதுவான ஸ்ட்ரக்சர். ஆனால் ஒரு கொள்கை வழியிலான திருமணத்தில் இது பல இடங்களில் இந்த ஒழுங்கு அப்படிங்கிறது சவாலுக்குள்ளாகும்.
அந்த சவாலை அந்த பெண் எப்படி எதிர்கொள்கிறாள் என்பதை வைத்துதான் அது கொள்கை வழிபட்ட குடும்பமாக இருக்கிறதா இல்லையா என்பது அமையும். அந்த சவாலுக்கு பெண் கொள்கை சார்ந்த முகம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த ஆண் எவ்வளவு தலைகீழாக நின்றாலும் அதை ஒரு கொள்கை வழியிலான குடும்பமாக எடுத்து செல்ல முடியவே முடியாது. அந்த அடிப்படையிலே தன்னுடைய இணையர் எடுத்த இத்தனை முயற்சிகள், அந்த இடபிள்யூஎஸ் இதை பத்தி ஆஹ் சொல்லும்போது எனக்கு முன்னாடியே அதை சொல்லிட்டாங்க, இருந்தாலும் அது திரும்ப சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இடஒதுக்கீடுக்கு நம்மகிட்ட நீண்ட வரலாறு இருக்கு. இன்னும் சொல்ல போனா மன்னராட்சி காலத்துல இருந்து, மைசூர் மகாராஜா காலத்துல இருந்து இந்த வரலாறுங்கிறது தொடங்குது. ஒரு பெரிய நீண்ட வரலாறு இருக்கு. ஆனால் இன்னும் கூட இடஒதுக்கீட்டின் தேவை பற்றி நம்முடைய இளைஞர்கள் தப்பு தப்பாக தான் கேள்வி கேட்கிறார்கள் அப்படின்னு இங்க சுகுணா திவாகர் பதிவு பண்ணார் அப்படின்னு சொன்னா, அப்ப நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு ஒரு நூற்றாண்டுக்கும் மேற்பட்ட ஒரு பெரிய வரலாற்றை ஏன் இந்த சமுதாயம் இன்னும் தன்னுடைய இளைஞர்களுடைய பொது புத்திக்கு கடத்தாமல் இருக்கிறது? இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். எப்படி அந்த பிள்ளைங்க வந்து இடஒதுக்கீடு வந்து சரியா தப்பானோ, ஏன் வந்து சாதி அடிப்படையில வந்து சாதி குடும்பத்துலதான் எல்லாரும் வாழ்றோம், வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் சாதி இருக்கு. ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு ஏதோ செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற சாதி மறந்து போகுது, ஆனா இடஒதுக்கீடுல இருக்கிற சாதி மட்டும் கேள்வியாக வருது அப்படின்னு சொன்னா, அடிப்படையாக ஒரு விஷயம் இருக்கு. நம்ம வந்து பாடத்திட்டத்தில் வைக்காத வரை மேடை போட்டு சொல்லியெல்லாம் இதை இளைஞர்களுக்கு கடத்த முடியும்னு கனவுல கூட நினைக்காதீங்க. டெக்ஸ்ட் புக்ல வந்தாதான் பேராசிரியர் கருணானந்தம் ஐயா இங்க இருக்கிறாங்க. நீங்க வந்து அசோகர் மரம் நட்டார்னு சொன்னா சாகந்தடியே அசோகர் மரம் நட்டாருங்கிறத மறக்கிறதே இல்லை. ஏன்னு கேட்டா அது அவனுக்கு பாடப்புத்தகத்தில் சொல்லப்பட்டது. நீங்க இடஒதுக்கீடு, தோள்சீலை போராட்டம், தேவதாசி ஒழிப்பு போராட்டங்களை நீங்க பாடப்புத்தகத்தில் கொண்டு வந்திருந்தா இளைஞர்கள் இப்படி தப்பு தப்பா கேட்க மாட்டாங்க. அவர்களுக்கு நாம மேடை போட்டு சொல்ல முடியாது, கட்சி கூட்டம் நடத்தி அதுல எல்லா இளைஞர்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது. சரி, நான் திசை மாற விரும்பவில்லை. நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, அப்படி பல்வேறு நூல்கள் ராஜேந்திரன் எழுதியிருக்காங்க, மணி என்ன தொகுத்து எழுதியிருக்கிறாங்க, ஆசிரியர் வகுப்புரிமை வரலாறுன்னு ஒரு பெரிய நூல் போட்டிருக்கிறாரு, நிறைய நூல்கள் இருக்குது. ஆனைமுத்து ஐயா அவர்கள் எவ்வளவு எழுதியிருக்கிறாங்க. அவருடைய ஒவ்வொரு மேடை பேச்சுமே ஒவ்வொரு நூல் தான், மூணு மணி நேரம் பேசுவாங்க. ஆனால் அவ்வளவு நூல்கள் வந்து படித்து ஒரு உணர்வு இருந்த போது கூட ஏன் பொருளாதார அடிப்படையில் ஒதுக்கீடு, அடுத்து பொருளாதார அடிப்படையில் ஒதுக்கீடு கேட்டவன் எல்லாரும் யாருன்னு சொன்னா ஒதுக்கீடு கொடுக்கறது தப்புன்னு சொன்னவன்.
ஒதுக்கீடு கொடுக்கறது தப்புன்னு சொன்ன பிறகு பொருளாதார அடிப்படையில் குடுன்னு சொன்னோன்னா மட்டும் சரின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் பெரும்பாலும். அவர் சொன்ன அந்த ரெண்டு பேருடைய உதாரணம் வந்து அவங்க அதையும் தப்புனாங்க, இதையும் தப்பு, அதனாலேயே இதை தப்புன்னு சொன்னாங்கன்னு ஐயா சொல்ல வந்தாங்க. விஜயபாஸ்கர் ஏன்னு கேட்டா அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய கருத்து. அதாவது சாதிய அடிப்படையிலான ஒதுக்கீடு. நான் இந்த இடத்துல வந்து சில விஷயங்களை அழுத்தி சொல்ல விரும்புறேன். வெறும் பின்தங்கியோரை கைதூக்கி விடுவதற்காக என்று அல்ல. அது ஒண்ணும் வந்து உங்களுக்கு நீங்க நலிந்தோர் அப்படி பார்த்தா அன்னைக்கு இருந்த பண்ணையாரெல்லாம் நலிந்தோரா, மன்னர் வாரிசுகள்லாம் நலி, அந்த குழப்பம் இருக்கிறதுனாலதான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா இந்த விதிகள் வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துக்கு பொருந்தாதுன்னு நினைக்கிறோம். இது தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துக்கு அப்ளிகபிள். ஏன்னு கேட்டா இது எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டதே அல்ல, என் பங்கை குடுன்னு கேட்டது. என் பங்கை குடுன்னு கேட்கும்போது அங்க வந்து நான் நலிந்தோரா மெலிந்தோரா அதெல்லாம் அடிஷனல் பாயிண்டா வரலாம், கூடுதல் அம்சங்களாக வரலாமே ஒழிய அது அடிப்படை அம்சமாக ஆகாது. நான் மிக விரிவாக இதுக்குள்ள நேரம் இருக்கு இல்லை, நான் போக முடியாது. நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த அடிப்படை விஜயபாஸ்கர் எழுதியிருக்காருன்னு சொன்னா திராவிட இயக்க சிந்தனையில் இருந்துதான் இந்த அடிப்படையாக இடஒதுக்கீடு பற்றிய புரிதல் இன்று வரை இருக்கிறது. மற்ற எல்லாருக்குமே அவங்க பாவம் இல்லையா, அவங்களுக்கு உதவி வேண்டாமா என்கின்ற அடிப்படையில தான் அந்த ஆர்குமெண்ட் போகுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவ்வளவுக்கு பிறகும் இடபிள்யூஎஸ் வந்தப்ப நீதியரசர் சொன்னதைத்தான் நான் திருப்பி சுட்டிக்கா, ஏன் விஜயபாஸ்கர்கள் நமக்கு தேவை அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்காக நான் வர்றேன். வந்தபோது அது பற்றிய பெரிய விவாதம் இங்கு வரல. சமூகம் வந்து ஓரளவு விவாதம் வராமல், விவாதமே வராம இல்லை, விவாதம் வந்தது. திராவிட இயக்கம் வழக்கம் போல வந்து நீங்க இப்ப விடுதலையை படிச்சீங்கன்னா முழுக்க அதுதான் இருக்கும், உண்மையை படிச்சா அது இருக்கும், நம்முடைய பெரியார் முழக்கத்தை படிச்சா அது இருக்கும், அனிருத்த ஐயா அவர்களுடைய சிந்தனையாளர் இதழ்களை படிச்சா இருக்கும். ஆனால் பொதுமக்கள் மத்தியில பொது மேகசின்ல அவங்க வந்து வேணும்னே தான் விவாதம் ஆக்கல். அது ஏன் பறந்து எது விவாதமாகும்? நீங்க இங்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடிய பார்ப்பன ஊடகங்கள் ஒரு விஷயத்தை நினைச்சாதான் விவாதமாக்க முடியும். இங்க இல்லைன்னா அது பொது விவாதத்துக்கு அது வராது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நீங்க வந்து விஜயபாஸ்கர் எடுத்த அந்த பணி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இடபிள்யூஎஸ் பற்றி ஒரு தொகுப்பு நூலை வெளிக்கொண்டு வருதல் அப்படிங்கிறது, அதுவும் வந்து அந்த தலைப்பு வந்து எல்லோரையும் ஈர்ப்பது போல. இப்ப எனக்கு எது இருக்குன்னா டக்குன்னு இடபிள்யூஎஸ் என்ற அநீதினு போட்டாதான் நான் எடுப்பேன். ஆனா பொதுவான சராசரி மனிதனுக்கு வந்து இடபிள்யூஎஸ் சரியா தப்பா, உள்ளுக்குள்ளார சரின்னு சொல்லியிருக்காங்களா தப்புன்னு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஜெனரல் கியூரியாசிட்டிய ஒரு தூண்டி விடுற மாதிரியான ஒரு பணியை அவர் மேற்கொண்டது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். நான் வந்து முழுமையாக அந்த நூலுக்குள் நான் இன்னும் படிக்கலை. நான் நான் சொன்னது மாதிரி அவரை நான் எஃபி எழுத்துக்கள் மூலமாக தான் நான் பார்த்தேன். அவருடைய நூல்கள் நான் வாசிக்கலை, அதுக்கான காரணத்தையும் நான் சொல்றேன். எனவே அப்படி நான் வருகின்ற இடம் மறுபடியும் எதற்கு என்று சொன்னால், இப்படி பொதுமக்கள் மத்தியிலே ஒரு விவாதம் கூட ஆகாத ஒரு பிரச்சனையை நான் வால்யூம் கொண்டு வர்றேன்னு சொல்ற ஒரு இணையரை முதலில் ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகும் காதலித்து அந்த பணிகளிலும் பங்கு பெற்று பயணம் செய்வது அப்படிங்கிறது ஒரு பெண் என்கின்ற ரீதியிலே இங்கு இந்த சமுதாயத்தில் எவ்வளவு கடினமான பாதை அப்படிங்கிறத வந்து நாம நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கடினமான வாழ்க்கையை மிகவும் விருப்பத்துடனும் உவப்புடனும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்த காயத்ரி அவர்களுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு இழப்பு, அதாவது தன்னுடைய சொந்த ஊரை, சொந்த மக்களை, சொந்த ஒரு மனிதன் வந்து சோசியல் அனிமல், சமூகம் இல்லாம வாழ முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல இங்கு சாதிதான் சமூகமாக இருக்குது ஒவ்வொரு மனிதனுக்கும். அது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒரே ஒரு உயிரை நம்பி வாழ்க்கையில் வந்து அந்த உயிரையும் பறிகொடுத்து விட்டு நிற்பது அப்படிங்கிறது வந்து ஒரு நேரக்கூடாத துரோகம். அந்த அதைத்தான் நான் இங்க வந்து அவர்கள் கூப்பிட்ட போது எனக்கு அதுக்கு பிறகு நான் காயத்ரியோட முகநூல் பக்கத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அதில் தெரியக்கூடிய ஒரு தனிய முடியாத ஒரு சோகம் வந்து மனசை எப்போதுமே தொட்டுக்கிட்டு தான் இருந்தது. அந்த பெண் வந்து இன்னும் கூட எனக்கு இன்னும் கூட அவங்களுடைய முகத்துல வந்து அந்த பாதிப்பை என்னால உணர முடியுது. அவங்க முழுமையாக அதுல இருந்து வெளியே வந்திருக்கிறதா என்னால வந்து நினைக்க முடியல. எனவே இப்போ நம்முடைய ஒருமித்த கவனம், இப்ப விஜயபாஸ்கர் அவர்களுடைய, அதாவது ஒரு எழுத்தாளருக்கு என்று பல்வேறு பரிணாமங்கள் உண்டு. இன்னைக்கு வந்து புத்தகம் போடுறதுல வந்து ஒரு எழுத்தாளருடைய அல்லது ஒரு படைப்பாளருடைய பங்கை நம்ம பிரிச்சு பார்த்தோம்னா, ஒன்று சொல்லுவதை திருப்பி சொன்னது, தொகுத்து கூறுதல், வரலாற்றில் என்ன நடந்திருக்கு அல்லது சிந்தனையாளர்கள் சொன்னதையே கூட அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று தொகுத்து தருதல் ஒரு பணி. இன்னொன்று, ஒரு நூறு வருஷம் ஆயிடுச்சு, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி பேசினவங்களுடைய மொழியை வந்து இன்றைய பிரச்சனைகள்ல வந்து அப்ளை பண்ணி விளக்கம் கொடுப்பது.
எப்படி வந்து ஒரு மொழியை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப பெரியார் பேசியிருக்கிறாரு, அண்ணா பேசியிருக்கிறாரு. பெரியார் பேசுனதும் அண்ணா பேசுனதும் இன்றைய சூழல்கள்ல நாம வந்து அதை பயன்படுத்துகின்ற பொழுது அதை என்ன மொழியிலே பயன் என்ன அர்த்தத்திலே பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது இன்னொரு பகுதி. இதையெல்லாம் தாண்டி நாம் புதிதாக சிந்தித்து புதிய விஷயங்களை எழுதுவது என்பது அடுத்த பகுதி. ஒரு எழுத்தாளருடைய இத்தனை பயணங்கள் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது எனக்கு அவருடைய இன்டர்பிரேஷன்ல கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல எனக்கு முரண்பாடுகள் இருந்தது. அதனாலதான் நான் அதிகமாக அதுக்குள்ளார நான் பயணிக்கல, ஏன்னா எனக்கு அடிப்படை வேறுபாடுகள் இருந்த காரணத்தினால. ஆனால் அந்த பணி என்பது ஒருவர் ஒருவருடைய கருத்திலே நமக்கு விவாதம் இருக்கிறது என்பது வேறு பிரச்சனை. ஆனால் ஒருவருடைய பணியை அங்கீகரிப்பது, அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கான மரியாதையை செலுத்துவது என்பது வேறு பிரச்சனை. இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, இவ்வளவு ஒரு கடினமான வாழ்க்கையை, நான் அந்த வார்த்தையை தான் நான் மீண்டும் சொல்ல விரும்புறேன், கடினமான வாழ்க்கையை விரும்பி ஏற்றுக்கொண்டு பயணித்து வந்த பாதையில் இப்படி ஒரு நேரக்கூடாத துன்பம் நேர்ந்து இன்னைக்கு இருக்கிற இந்த நிலையில கூட அவர்கள் மீண்டும் நான் அந்த பணியை தொடர வேண்டும். அவருடைய கனவு என்பது வந்து இது போன்ற படைப்புகளை தமிழிலும் ஆங்கிலத்திலும் கொண்டு வருவது, அந்த பணியை நான் செய்கின்றேன் என்று அவர் முன்வந்து ஒரு அறக்கட்டளையையும் தோற்றுவித்து அந்த பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருமையாக பார்க்கிறேன். இந்த காயத்ரி இங்க வந்து நீங்கள் நினைவு கூறுவதில் அவருடைய கருத்துக்களை நினைவு கூறுவது, அவருடைய பணியை நினைவு கூறுவது என்பதை தாண்டி காயத்ரியோடு இணைந்து நிற்பது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப ஒரு தேவையான விஷயமாக நான் பார்க்கிறேன். இனி அவர் எடுக்கக்கூடிய அந்த பணிகளுக்கு நம்மால் முடிந்த அந்த ஆதரவினை, ஒத்துழைப்பினை நல்க வேண்டும் அப்படிங்கிறதோட எனக்கு ஒரு சின்ன ஒரு இதுல ஒரு திருப்தியான விஷயம் வந்து அவங்க லாயரா இருக்கிறது, ஒரு வழக்கறிஞர், ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கிறதுங்கிறது வந்து பல்வேறு வகைகள்ல வந்து அவங்களுடைய அவங்க தீர்மானிக்கலாம், நான் இவ்வளவு சம்பாதிச்சா போதும், எனக்கு இந்த வருமானம் போதும், இந்த இடம் போதும் அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்க முடியும். ஒரு ப்ரொஃபஷனல் வந்து தீர்மானிக்க முடியும். அந்த எல்லைகளை நாம வகுத்து கொள்ள முடியும். இந்த பணத்துக்கு பின்னாடியே ஓடணும்னாலும் ஓடலாம், இல்ல ஒரு இடத்துல பிரேக் போட்டு போதும், எனக்கு வந்து வேறு பணிகள் இருக்கு, இதை சூஸ் பண்ணிக்கக்கூடிய லிபர்ட்டி யாருக்கு இருக்குன்னா ஒரு எம்ப்ளாயிக்கு கிடையாது, ஆனா ஒரு ப்ரொஃபஷனலுக்கு கண்டிப்பா உண்டு. அதனால காயத்ரி இங்கு ஒரு வழக்கறிஞராக இருப்பது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அது ஒரு வசதியான விஷயம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். தம்பி மாதிரியான ஆட்கள் வந்து அவரோடு துணை நிற்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நான் ஆறுதலாக பார்க்கிறேன். நீங்கள் கொண்டு வர விரும்புவது போல எங்களுக்கு வந்து இப்ப நீங்க வந்து விஜயபாஸ்கரை பத்தி மட்டும்தான் எழுதி உங்களை எனக்கு தெரியுது.
நீங்க எழுதுனா என்ன எழுதுவீங்கன்னு எனக்கு தெரியாது, அதை இனிமே நீங்க தான் எங்களுக்கு வந்து சொல்லணும். காயத்ரி பேசினா என்ன பேசுவார், காயத்ரி எந்த மாதிரியான படைப்புகளில் ஈடுபாடு காட்டுவார் அப்படிங்கிறது. காயத்ரி தன்னுடைய, அதாவது ஒருவருடைய நினைவை தொடரலாம், அவர் செய்ததை மட்டுமே தொடரணும்னு அவசியம் இல்லை, அதை தாண்டி கூட நீங்க பயணிக்கலாம். சிந்தனையின் எல்லைகள் நீங்கள் அதை விட அதிகமாக பயணித்து உங்களால செல்ல முடியும், செல்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. எனவே அதில் உங்களோடு பயணிக்க நான் மட்டுமல்ல, இந்த இங்கு இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் உங்களுக்கான அந்த ஆதரவை தெரியப்படுத்துவார்கள் அப்படின்னு காயத்ரிக்கு அந்த ஆறுதலை தெரியப்படுத்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன்.